Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம pray for universe, என்ன கேட்டாலும் கொடுக்கும் பிரபஞ்சம். காலையில் எழுந்ததும் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி கேளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பிரபஞ்சம் அப்படின்றது உலகத்திலேயே மிக மிக அழகான ஒரு சக்தி அப்படின்னே சொல்லலாம். இந்த பிரபஞ்சத்திடம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை பல மடங்காக உங்களுக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்தது தான் இந்த பிரபஞ்சம். அதனால் நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருங்க, நல்ல விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. அது நிச்சயம் உங்களுடன், நீங்கள் அதை ஒரு புரிதல் இருந்துச்சு அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்களுடன் பேசும், உங்கள் வாழ்க்கையை மிக அழகாக மாற்றும், உங்களை முன்னேற்ற பாதையில் கண்டிப்பாக கூட்டிச் செல்லும். ஒவ்வொருவருடைய இந்த பெரிய பெரிய ஆளுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தை தொடர்ந்து அவங்க வந்து வழிபட்டுக்கிட்டே இருப்பாங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு வந்து இந்த பிரபஞ்சம் இதை கொடுக்கும் கண்டிப்பாக அப்படின்னு அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள நிச்சயம் அந்த பிரபஞ்சம் அவங்க சொல்கிற இடத்துக்கு கூட்டி போய்கிட்டே இருக்கும். நீங்களும் அது மாதிரி நம்ம சொல்கிற இந்த வார்த்தையை தொடர்ந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டே வாங்க. நிச்சயம் உங்களுக்கு அது நடந்தே தீரும் இந்த பிரபஞ்சத்தின் சக்தியால். அது என்ன வார்த்தை அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சொன்ன மாதிரியே இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு மகா சக்தி வந்து இருக்குது. நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ, என்னெல்லாம் கேட்குறீங்களோ அதாக உங்களை வந்து மாற்றிவிடும் இந்த பிரபஞ்சம். அதையே உங்களுக்கு திருப்பி கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். அதனால் தினமுமே காலையில் எழுந்ததும் இந்த பிரபஞ்சத்தை வந்து வணங்குங்க. இரவு தூங்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்தை நினச்சி வேண்டிக்கிறங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், என் வாழ்க்கையில் நான் வந்து இந்த உயரத்துக்கு போகணும் அப்படின்னா அதை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருங்க. அதுவும் பாசிட்டிவாக கேட்டுக்கிட்டே இருங்க. அது நடந்த மாதிரியே சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த பிரபஞ்ச சக்தி அதை வந்து சீக்கிரமே உங்களுக்கு வந்து நடத்தி கொடுக்கும். நம்ம கேட்குறத கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வரப்பிரசாதம் இந்த பிரபஞ்சம். அதனால் நீங்கள் வந்து இந்த பிரபஞ்ச வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளுங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு அழகான சக்தி இந்த பிரபஞ்சம். அதை எப்படி வணங்குறது அப்படின்றத பார்க்கலாம். என்ன வார்த்தை கேட்குறது அப்படின்றதையும் பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் தினந்தோறும் காலையில் எழுந்ததும் நீங்கள் வந்து உங்கள் படுக்கையிலேயே நீங்கள் தூங்கி எழுந்த உடனேயே நீங்கள் வந்து சொல்லலாம். அல்லது நீங்கள் எந்திரிச்சு முகம் கை கால் அலம்பிட்டு ஒரு இடத்துல அமைதியான உங்கள் வீட்டில் எந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அந்த இடத்துல போய் உட்கார்ந்து கொண்டு இதை வந்து சொல்லலாம். இதை இரவு தூங்குவதற்கு முன்பாகவும் நீங்கள் சொல்லலாம். அது வந்து நீங்கள் உங்களுடைய ஒரு இஷ்டம்தான். நீங்கள் இதையே சொல்லி கேட்டுக்கிட்டே எப்பொழுதெல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயம் அது வந்து கண்டிப்பாக நடக்கும். ஒரு மேஜிக் வார்த்தை தான் இந்த நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறது. காலையிலே எழுந்ததும் நீங்கள் முகம் கை கால் அலம்பிட்டு ஒரு கிளாஸ் தண்ணீரை ஃபஸ்ட்டு குடிச்சிருங்க. குடிச்சிட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரீ ஆகிக்கிட்டு இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்ச சக்தியே, என்னிடம் பணத்தை ஈர்க்கும் சக்தி இருக்கின்றது. நான் பணத்தை ஈர்த்து கொண்டிருக்கின்றேன். தினமும் என்னிடம் பணம் வந்து கொண்டிருக்கின்றது. பிரபஞ்சத்திற்கு நன்றி. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து சொல்லுங்கள். எத்தனை முறை அப்படிலாம் பார்க்காதீங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் சொன்னால் போதும். நிச்சயமாக இது நடந்து கொண்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன சொல்லி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறீங்களோ அதை நடத்தி கொடுப்பது தான் இந்த பிரபஞ்சத்தின் வேலை. இந்த நல்ல வார்த்தைகளை நீங்கள் காலையில் நீங்கள் சொல்லும் பொழுது அது உங்களுக்குள் கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஏற்படுத்தும். இந்த பணம் தான் உலகத்தின் பிரதானமே. நம்ம வீட்டுக்குமே இந்த பணம் தான் பிரதானம் அப்படின்னே சொல்லலாம். பணம் இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையே மாறும், வாழ்க்கை ஸ்டைலே மாறும், நம்ம பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அதனால் இந்த பணத்திற்காக நீங்கள் வந்து இதை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை தடங்கல்கள் வந்தாலும் சரி, இந்த பணம் வந்து வந்து கொண்டே இருக்கும். இதை நீங்கள் சொல்லி பாருங்கள். ஒரு மாதம் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு இதை சொல்லுங்கள். 5 நிமிஷம்தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பதற்கு இந்த பிரபஞ்ச சக்தியிடம் நம்ம பேச ஆரம்பிக்கணும். முதல்ல நீங்கள் பேசினீங்கனாலே அந்த பிரபஞ்ச சக்தி காது கொடுத்து அதை கேட்க ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு அதை அள்ளி அள்ளி கொடுக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இந்த வார்த்தைகளை, இந்த அழகான இது கோல்டன் வார்த்தைகள் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம். அந்த வார்த்தைகளை தினமும் காலையில் எழுந்ததும் ஒரு 5 நிமிஷம் சொல்லுங்கள். இரவு முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள். எப்பெல்லாம் சொல்ல உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா எப்பெல்லாம் சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். அந்த பணத்தை வந்து நீங்கள் ஈர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த பணம் இருக்கிற இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வர ஆரம்பிச்சிடும். உங்களை நோக்கி அந்த பணம் கட்டுக்கட்டாக வர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரபஞ்சத்திற்கு அவ்வளோ சக்தி வந்து இருக்குது. பணம் மட்டும்தான் கேட்கணும் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு தேவையான எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். இப்போ வேலை தான் உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுது அப்படின்னா, எனக்கு இந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும், இந்த பிரபஞ்ச சக்தி இந்த வேலையை என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும், நான் வந்து சந்தோஷமாக இருக்கின்றேன் அப்படின்றத நீங்கள் சொல்லி கேட்கலாம். ஏதாவது நோய் நொடி இருந்துச்சு அப்படின்னா, இந்த நோய் வந்து எனக்கு சீக்கிரமே குணமாகிரும், இந்த நோய் குணமாகி விட்டது அப்படின்ற மாதிரி அதை பாசிட்டிவாகவே நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. அது வந்து உங்களுக்கு நடந்து முடிஞ்சிருச்சு, நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லுங்கள். இனிமே நடக்க போகுது, எனக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லாதீங்க. நடந்து முடிஞ்சிருச்சு, என்கிட்ட வந்துருச்சு, நான் வந்து வந்து கொண்டிருக்கின்றது, வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி பாசிட்டிவாகவே சொல்லுங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு அது நடந்தே தீரும். இந்த பிரபஞ்சத்தின் அருளால். இந்த பிரபஞ்சம் அப்படின்றது மகா சக்தி வாய்ந்தது. நிச்சயம் அதற்கு ஒரு பவர் வந்து இருக்குது. நீங்கள் கேளுங்க, அந்த பவர் உங்களுக்கும் கிடைக்கும். அந்த பிரபஞ்சத்தின் அருள் உங்களுக்கும் கிடைக்கும். அந்த பிரபஞ்சத்திற்கு எவ்வளோ நெருக்கமாகறீங்களோ அது வந்து உங்களிடம் அவ்வளவு நெருக்கமாகி உங்கள் வாழ்க்கையில் மிக மிக உயரமான இடத்திற்கு கண்டிப்பாக கைப்பிடித்து கூட்டிச் செல்லும்.
தொடர்ந்து நல்ல விஷயங்களை அந்த பிரபஞ்சத்திடம் கேட்டுக்கிட்டே இருங்க. Pray for universe. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான அந்த அழகான ஒரு நிகழ்வுகளை உங்களுக்கு நடத்தி கொடுக்கும் இந்த பிரபஞ்ச சக்தி. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.